மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு manimegalai சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளியிலிருந்து நான் விலகுறேன் அப்படின்னு manimegalaiயே ஒரு அதிர்ச்சி பதிவை வந்து அவங்களோட சோசியல் மீடியால பதிவிட்டிருக்காங்க. இந்த நிலையில ரசிகர்கள் எல்லாருமே அவங்கள கேள்வி கேட்டுட்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் சீசன்ல நடந்த குக் வித் கோமாளியில கூட manimegalai கலந்துக்கலங்க. அதனால பல ரசிகர்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. சோ அவங்களுக்கெல்லாம் பதில் அளிக்கும் வகையில தான் இந்த ஒரு பதிலை கொடுத்திருக்காங்க. விஜய் டிவியோட முன்னணி நிகழ்ச்சியில ஒண்ணுதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்து வருகிறது தான் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ரசிகர்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருப்பது பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவிச்சுட்டு வரும் நிலையில தற்போது இந்த நிகழ்ச்சியின் 5வது சீசன் வந்து ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்குங்க. கோமாளியாக முதல் சீசனில் இருந்தே செயல்பட்டு வந்தவர் தான் manimegalai. இவர் இந்த சீசன்ல இருந்து ஆங்கராக மாறி இருக்காங்க. தர்ஷனோட இணைஞ்சு இவங்க நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற விதமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த நிகழ்ச்சியில குக்குவாக இருந்து வரும் மற்றொரு ஆங்கரோட தொடர்ந்து சின்ன சின்ன மோதல்ல இருந்துட்டு வருது அப்படின்னு manimegalai சொல்லியிருக்காங்க. தற்போது இதை பத்தி தான் manimegalai உறுதி செஞ்சிருக்காங்க. சன் மியூசிக்ல ஆங்கராக தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணவங்க தான் manimegalai. இவங்களோட பேச்சு மக்கள் எல்லாருமே ரசிக்க ஆரம்பிச்சாங்க. தற்போது இவங்களுக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னே சொல்லலாங்க. தொடர்ந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை உள்ளிட்ட நிகழ்ச்சியிலும் தொகுத்து வழங்கியிருந்தாங்க. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளியாக முதல் சீசனிலே இணைஞ்சிருந்தாங்க. தொடர்ந்து மீடியாவில் பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க manimegalai. முக்கியமா இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அளவுல வரவேற்பு கொடுத்ததுன்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில கடந்த 4 சீசனா கோமாளியாக இருந்து வந்த manimegalai பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல தான் ஆங்கராக மாறி தர்ஷனுடன் இணைஞ்சு ஷோவை தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த ஒரு நிகழ்ச்சியில இருந்து தான் விலக போவதாக அதிர்ச்சி முடிவை தன்னுடைய சோசியல் மீடியால பதிவிட்டிருக்காங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதுல நான் 100% டெடிகேஷனா பணியாற்றி வருவதாகவும் கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து நடத்தப்பட்டு வரும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் அதே போன்றுதான் செயல்பட்டு வந்ததாகவும் manimegalai சொல்லியிருக்காங்க. ஆனால் புகழ், பணம், வாய்ப்பு என எதற்காகவும் தன்னுடைய சுயமரியாதையை தான் இழக்க தயாராக இல்லை அப்படின்னு தன்னுடைய வாழ்க்கையில பல சூழ்நிலைகளிலும் இதை கடைபிடிச்சிட்டு வருவதாகவும் manimegalai சொல்லியிருக்காங்க. சுயமரியாதைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எல்லாமே இரண்டாம் பட்சம் தான் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் விலகுறேன் அப்படின்னு manimegalai குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சீசன்ல குக்குவா இருக்கும் மற்றொரு ஆங்கர் பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆதிக்கத்தை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் manimegalai தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில தான் ஒரு குக்கு என்பதை மறந்துவிட்டு ஆங்கருக்கான செயல்பாடுகளில் அவர் தொடர்ந்து தலையிட்டு வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்காங்க. இதனால தன்னுடைய வேலைகளை சரியாக செய்ய முடியவில்லை என்றும் இந்த சீசன்ல தவறாக பார்க்கப்படுவதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஆனா நான் அதை பத்திலாம் கவலைப்படாம தொடர்ந்து என்னுடைய உரிமையை கேட்டு வருவதாகவும் manimegalai தெரிவிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் உற்சாகமாக செயல்பட்ட மற்ற சீசன்களை போலவே இந்த சீசன் அமையலைங்க. அதனாலதான் இந்த ஒரு நிகழ்ச்சியில இருந்து விலகும் முடிவை எடுத்துள்ளதாகவும் தெரிவிச்சிருக்காங்க.
நான் ஆங்கராக 15 ஆண்டுகளை பூர்த்தி செய்து உள்ளதாகவும், ஆனால் இது போன்ற அனுபவம் இதுவரைக்கும் எனக்கு ஏற்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஒரு ஆங்கருக்கு அதிகமான நிகழ்ச்சிகள் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கட்டும், அப்பதான் அவங்க மற்றவங்களோட வாய்ப்புகளை தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில நல்ல நிகழ்வுகளை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு manimegalai சொல்லியிருக்காங்க. Thanks for all the love Chotis, work hard, trust God. Manimegalai போட்ட பதிவுல பாத்தீங்கன்னா யார் அந்த ஆங்கர் அப்படின்னு சொல்லவே இல்லை. இந்த பதிவு பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அது priyanka தான் இருக்கும் அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.